லண்டன் விம்பிள்டன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச் மற்றும் சுவிட்சர்லாந்தின் ரோஜர் ஃபெடரர் இறுதிப் போட்டிற்கு முன்னேறினர். நேற்று நடந்த ஆண்கள் ஒற்றையர் பிரிவு அரையிறுதியில் செர்பியாவின் நோவாக் ஜோகோவிச், பல்கேரியாவின் டிமிட்ரோ மோதினர். முதல் செட்டை 6-4 என கைப்பற்றிய ஜோகோவிச் இரண்டாவது செட்டை 3-6 என கோட்டை விட்டார். பின் எழுச்சி கண்ட ஜோகோவிச் டை பிரேக்கர் வரை சென்ற அடுத்த இரண்டு செட்டை 7-6, 7-6 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக விம்பிள்டன் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். மற்றொரு அரையிறுதியில் சுவிட்சர்லாந்தின் ரோஜர் ஃபெடரர் கனடாவின் மிலோஸ் ரோவோனிச்சை எதிர்கொண்டார். இதில் அசத்தலாக ஆடிய ஃபெடரர் 6-4, 6-4, 6-4 என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்று ஒன்பதாவது முறையாக விம்பிள்டன் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். ஆண்கள் இரட்டையர் பிரிவு அரையிறுதியில் இந்தியாவின் லியாண்டர் பயஸ், செக் குடியரசின் ரதக் ஸ்பெடாம் ஜோடி 6-7, 3-6, 4-6 என்ற செட் கணக்கில் கனடாவின் வசக் பாஸ்பிஸ், அமெரிக்காவின் ஜாக்சோக் ஜோடியிடம் தோல்வியடைந்தது.